சுவாமியே சரணமையப்பா.
கொஞ்ச நாள் பொறு ஐயப்பா, ஒரு பக்தன் உன்னை தேடி வருவான். கண்விழியாய் உன்னை நினைப்பான், ஐயன் காலடியில் கண்ணீர் வடிப்பான். ஹே, கொஞ்ச நாள் பொறு ஐயப்பா, ஒரு பக்தன் உன்னை தேடி வருவான். கண்விழியாய் உன்னை நினைப்பான், ஐயன் காலடியில் கண்ணீர் வடிப்பான். குளிராச்சி மழையாச்சி ஐயா உன்னை நான் அறிய, தென்னாடோ என்னாடோ ஐயா உன்னை சென்றடை.
குருசாமி குருசாமி ஐயன் எங்க கண்டுபிடி, ராவோடு ராவாக ஏறி வர நாங்க ரெடி.
நேத்து கூட காலையில உன்னை நினைச்சி பூஜை பண்ண, saparimalai கல்லெடுத்து கட்டி வச்சங்கோயில் போல வேர்த்து கொட்டி ஐயப்பனை பார்த்தா, அவ தேடி போன saparimalai சாஸ்தா. கஷ்டத்துல இப்படித்தான் எப்பவுமே கண் தொடைப்பார். சொல்ல போன பேரழக உன்னை மட்டும் நினைச்சிருப்பார். ஊதுவத்தி இல்லாமலே வாசனைய வீச வைப்பார். மலையேறு நெய்யோடு காண வந்த கண்ணுக்குள்ள சூரிய ஒளி போல மின்னுறிய தங்கத்தில்.
குருசாமி குருசாமி ஐயன் எங்க கண்டுபிடி, ராவோடு ராவாக ஏறி வர நாங்க ரெடி.
வணக்கம். இந்த பாடலை இதுவரைக்கும் தொடர்ந்து பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றியை நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு கேமராமேன் கூட இல்லை, நானே தான் ஒரு இடத்துல ஃபிட் பண்ணி வச்சு தான் பாடிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதிட்டேன். என்னோடய முதல் வீடியோவை ஐயப்பனுக்காக ஒரு பாட்டு எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய யூடியூப் சேனலில் நான் போட்டிருந்தேன். இப்போது எனக்கு வந்து இந்த பாடல் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இது வரைக்கும் அதை பர்ஃபெக்டாக பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் என்னால் முடியல. ஏன்னா இது வந்து ஒரு 3 பேர் இந்த குருசாமி குருசாமி ஐயன் எங்க கண்டுபிடி ராவோடு ராவாக ஏறி வர நாங்கள் ரெடி அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு 4 பேர் சேர்ந்து பாடினா இது நல்லாயிருக்கும். நானே இதை திரும்பி ரொட்டேஷனாக நானே பண்ணும்போது எனக்கு நல்லா இல்லைன்னு தெரியுது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம மேலே வரணும்னா நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து பண்ணால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால சின்ன சின்ன குறைபாடுகள் வீடியோவில் இருந்தாலுமே நான் அதை அப்லோட் பண்ணுறது வந்து நீங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கொடுப்பீங்க அப்படிங்கிறத நம்பி தான். ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஐயப்பனை எவ்வளோ நேசிக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்சால் ஒரு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.